பட்டியலின மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கோ அவர்கள் தொண்டர்களின் வாழ்க்கையை மாற்றுவதற்கோ ஒரு ஆணிய கூட புடுங்கல. அவரும் அந்த மாதிரி கேவலமா இருக்காரு. கூட்டணியில இருக்க எல்லா கட்சியும் திமுகவோட காலை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் விஜய் வந்து பிஜேபியும் dmk வும் திட்டி பேசியிருக்காரே தவிர காங்கிரஸ இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. எங்கேயோ இருந்து இந்துக்கள் மேல வந்து வன்மத்தை காண்பித்துக் கொண்டிருந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரோட பேரை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா அப்ப இவங்க எந்த அளவுக்கு இந்து மதத்துக்கு எதிரானவர்கள், கிறிஸ்துவர்களை திருப்திப்படுத்துவதில் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுது. விஜயை பார்த்து பயப்படுறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு போயிடக்கூடாது. அதான் இந்த எஸ்ரா சற்குணம் பேர்லாம் வச்சது அதுக்காக தான். எங்க எல்லா கிறிஸ்தவர்களும் விஜய் கிட்ட போயிட போறாங்களோன்னு பயந்து ஒரு கிறிஸ்தவரோட பேரு, அவர் கேவலமானவரா இருந்தா கூட அவரோட பேரை கொண்டு வந்து வைக்கிறாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அரசாங்கத்துல கழிப்பறைக்கெல்லாம் தியாகிகள் பேர் வைக்கிறது, முன்னாள் பெருந்தலைவர்களோட பேர்கள் வைக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். காமராஜர் அவர்கள் பெயரை வந்து இப்போதான் சமீபத்துல ஒரு அரசு மாணவர் விடுதி அங்க உள்ள கழிப்பறைக்கு வந்து பேர் வச்சிருந்தாங்க. மாநகராட்சியில, கோவை மாநகராட்சியில கழிப்பறைக்கு வந்து கக்கன் பெயர் வச்சிருந்தாங்க, அண்ணாதுரை பெயர் வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சாலைக்கு பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களோட பெயரை வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஏன் அந்த கழிப்பறைக்கே அவர் எஸ்ரா சற்குணம் பேரை வச்சிருக்கலாம், ஏன்னா பொருத்தமா இருந்திருக்கும். ஏன்னா அவர் பேசினது எல்லாமே அசிங்கம் தான். அவர் இந்துக்களுக்கு எதிராக பேசுனது எல்லாருக்குமே தெரியும். இந்துன்னு ஒரு மதம் இல்லை, இன்னும் சொல்ல போனா இந்துக்கள் பேசினா மூக்கிலே குத்துங்க இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு அவர். அந்த அளவுக்கு வெறுப்ப கக்குன ஒரு மனுஷன். அவர் தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டோட முன்னேற்றத்துக்காக என்ன பண்ண, ஒரு சாலைக்கு பேர் வைக்கிற அளவுக்கு என்ன இருக்குன்றது எனக்கு புரியல. இன்னொரு விஷயம், சமீபத்துல ஒண்ணு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க நம்ம திமுக அரசு. அதாவது ஜாதி பேர்கள் எல்லாத்தையும் எடுத்துடணும், சாலைகள்ல இருக்கக்கூடாதுன்ட்டு. எஸ்ரா சற்குணம், எஸ்ரான்றது என்னன்றது தெரியல. அப்ப மத பேர் இருக்கலாமா, மதம் சார்ந்த பேரெல்லாம் இவங்க வச்சுக்கலாமான்றது எனக்கு தெரியல. இன்னொருத்தர் அது அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், மத மாற்றத்துல முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருந்தவர். அவர் மேல நிறைய புகார்கள் இருக்கு அவர் மேல. அப்படி இருக்கும் ஒருத்தர் ஒருத்தரோட பேரை கொண்டு வந்து வைக்கிறது வந்து தமிழகத்துக்கே ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இதை பர்சனலா என்ன கேட்டீங்கன்னா நான் அசிங்கமா பாக்குறேன். அப்படி என்ன சாதிச்சிட்டாரு, என்ன அந்த தமிழ்நாட்டுக்காக தியாகம் பண்ணாரு, தமிழ்நாட்டுக்காக என்ன செய்தார் அப்படிங்கிறது தெரியல. ஆனா காமராஜர், கக்கன் இப்படி தமிழ்நாட்டுக்காக பல விஷயங்கள் செய்து சாதிச்சவங்களை எல்லாம் அண்ணாவையும் சேர்த்துக்கலாம் இதுல, அவங்களையெல்லாம் கொண்டு போய் கழிப்பறையில பேரை வைப்பாங்களாம், இவருக்கு மட்டும் சாலைக்கு பேரை கொடுப்பாங்களா? என்ன நியாயம்ன்றதே தெரியல. இதெல்லாம் இவங்க ஆட்சியில மட்டும்தான். இது வந்து சிறுபான்மையை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு செய்யற ஒரு விஷயம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இந்துக்களுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாம் பேர் வச்சிருவாங்க. அடுத்து ஜவஹர்லால் சாலைன்னு கூட வரலாம், சொல்ல முடியாது. ஜவஹர்லால் சாலைன்னு வரலாம். அப்புறம் யார் யாரெல்லாம் இந்துக்களுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்களோட சா பேரெல்லாம் சாலைகளுக்கு வரும். அது மாதிரிதான் நான் பாக்குறேன்.
அப்ப இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி திமுகன்னு நாமெல்லாம் சொல்றோம் இல்லையா? நாங்க இந்துக்களுக்கு எதிரானவர் இல்லை, எதிரானவர்கள் இல்லைன்னு நம்ம முதல்வர் எத்தனையோ தடவை பேசியிருக்காரு. ஆனா இந்த மாதிரி செயல்கள் தான் அவங்க இந்துக்களுக்கு எதிரானவங்கன்றது காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கு. சரி, இப்ப சாலைகளுக்கு வந்து இவங்க பேர்லாம் வைக்கணும் என்ன அவசியம் இருக்கு? தமிழ்நாட்டுல ஆளே இல்லையா? எத்தனையோ பெரியோர்கள் வாழ்ந்த இடம் தானே இருக்கு, எத்தனையோ சாதித்தவர்களுடைய பேர்கள் எல்லாம் வைக்கலாமே. அதெல்லாம் வந்து இவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. எங்கேயோ இருந்து இந்துக்கள் மேல வந்து வன்மத்தை காண்பித்துக் கொண்டிருந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரோட பேரை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா அப்ப இவங்க எந்த அளவுக்கு இந்து மதத்துக்கு எதிரானவர்கள், கிறிஸ்துவர்களை திருப்திப்படுத்துவதில் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுது. ஆனா இது தெரியல, கிறிஸ்தவர்கள் இதை வரவேற்கிறாங்களா என்னன்றது தெரியல. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவங்க ஒன்றும் பெருசா எதுவும் செஞ்சிடல, ஆனா செஞ்ச மாதிரி ஒரு நாடகத்தை ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. அது அவங்க தான் பதில் சொல்லணும். தமிழக மக்கள் இந்த தேர்தல்லையாவது இதெல்லாம் ஊன்றி கவனிக்கணும். குறிப்பாக இந்துக்கள் வந்து இதை கவனிச்சே ஆகணும். எப்படி இந்துக்களுக்கு எதிராக பேசுறவர்களுக்கு இந்த அரசு எவ்வளவு மரியாதை கொடுக்குது, அவங்க பேர்ல சாலையெல்லாம் வந்து அவங்க பேர்ல வைக்கிற அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா நாம அதை இந்துக்களாகிய நாம தான் கொஞ்சம் சூடு சொரணையோட அதை கவனிக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை அரசியலுக்கு கொண்டுட்டு வந்ததே பாஜக தான். சிறுபான்மையினர் வாக்கை பிரிப்பதற்காக பாஜக தான் கொண்டு வந்தது. அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்தது பாஜக தான். விஜய் அவர்களோட அம்மா வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அப்பாவு அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்பாவுமே ஒரு கிறிஸ்தவர் தானே. அவர் வந்து கிறிஸ்தவ விஜயோட அம்மா அம்மாவை பத்தி ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சது. அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்னு அவங்களே சொல்றாங்க தானே. விஜய் அவர்கள் வந்து அதை வெளியில காமிச்சுக்கிறதுல எந்த தயக்கமும் படலையே. விஜய் ஜோசப்ன்றதா அவர் பேரு, எல்லாருக்குமே அது தெரியும். ஆனா பாஜக வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்றது வேடிக்கையான ஒரு விஷயமா தான் பாக்குறேன். அப்பாவு அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து வந்தவர் தான். காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறம் dmk க்கு வந்தார். அவருக்கு தெரியாத உண்மையா இருக்க போது விஜய் இறக்கி விட்டது எல்லாருக்கும் தெரியும். மிஷனரிகள் தான் வந்து பணத்தை கொடுத்து இறக்கி விட்டுருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஒண்ணும் பெரிய மறைக்கப்பட்ட ரகசியம் எல்லாம் இல்லை. அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா காங்கிரஸ்காரவங்க இருக்கிறாங்கன்றதும் நான் பல முறை ஊன்றி சொல்லியிருக்கிறேன். பாஜக எப்படி அவரை இறக்கி விடும்? பாஜகவுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? முதல்ல ஒரு கிறிஸ்தவரை கொண்டு விட்டு முதல்வரா எப்படி நிப்பாட்டுவாங்க? இல்ல சரி நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் என்னது திமுக ஓட்டை வந்து உடைக்கிறதுக்காக நிப்பாட்டாங்க நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா இது திமுக காங்கிரஸ் செஞ்ச வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட திமுக ஆட்சியில பங்கு கிடைக்கல இதுவரைக்கும், அப்ப பங்கு கிடைக்கல, அதனால நம்ம வந்து வேற ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு ஏன் காங்கிரஸ் நினைக்க கூடாது? இது அப்பாவுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. இதுவரைக்கும் விஜய் வந்து பிஜேபியும் dmk வும் திட்டி பேசியிருக்காரே தவிர காங்கிரஸ இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசினதில்லை. மற்ற மற்ற கட்சிகளை பற்றி அவர் எந்த விமர்சனமும் வைத்தது கிடையாது.
ஆஹ் என்னமோ காங்கிரஸ் தானே இத்தனை வருட காலம் ஆண்டது, இப்பதானே ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து பாஜக இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் சிறப்பாக இருந்ததா? இந்தியா என்ன அப்படியே வளர்ந்த வல்லரசு நாடா இருந்ததை இவங்க பாஜக என்ன மாத்தி கொண்டு வந்துட்டாங்களா? எத்தனையோ கொடுமைகள் வந்து பாஜக இது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்தது. எல்லா அந்த கொடுமைகளுக்கெல்லாம் வாயே திறக்கலையே அவரு, அப்ப எல்லாம் பேசல. அப்புறம் இவர் எப்படி வந்து பாஜக இறக்குன ஆளா இருக்க முடியும்? அது இவங்க வந்து மடை மாற்றுகிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை மடை மாற்றுகிறார்கள். விஜயை பார்த்து பயப்படுறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு போயிடக்கூடாது. அதான் இந்த எஸ்ரா சற்குணம் பேர்லாம் வச்சது அதுக்காக தான். எங்க எல்லா கிறிஸ்தவர்களும் விஜய் கிட்ட போயிட போறாங்களோன்னு பயந்து ஒரு கிறிஸ்தவரோட பேரு, அவர் கேவலமானவரா இருந்தா கூட அவரோட பேரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னது இவர் வந்து பாஜக இறக்கி விட்ட ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்கிறாங்க. நீங்க முகநூல்ல போய் பார்த்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாஜகவை மிக மோசமாகவும் கடுமையாகவும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தவெக கட்சியினர். அவங்களை எப்படி நம்ம கொண்டு வந்து வைக்க முடியும்? அது போக அவர் கூட இருக்கிற யாருமே வந்து பாஜகவுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத ஆட்கள். அதனால இவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து மடைமாற்ற பார்க்கிறார்கள். அது தவெகவை வந்து பலவீனப்படுத்துவதற்காக அவர் அப்படி பேசிட்டு இருக்காருன்னு தான் எனக்கு தோணுது. இது பாஜகவை பலவீனப்படுத்துவதில்லை, தவெகவை பலவீனப்படுத்தணுன்றதுக்காக ஒரு குற்றச்சாட்டை ஒரு அவதூறை அவங்க மேல பரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இதை பார்க்க முடியும் நம்ம.
திமுகவை சார்ந்தவர் திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் அவர்களை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனா காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய, தமிழக தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, யாரும் பேச வேண்டாம், ஆடு நனைதேன்னு ஓனாய் வந்து வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். தமிழக முதல்வர் இந்த விஷயத்தை பெருசு பண்ணக்கூடாதுன்னு பேசுறாங்க. இத அப்படியே காமராஜர் பற்றி பேசியதை கூட அமைதியா கடந்து போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல நான் ரெண்டு மூணு விஷயம் பாக்குறேன். ஒண்ணு, செல்வ பெருந்தகை வந்து காங்கிரஸ்காரரா எனக்கு தெரியல, அவர் டிஎம் திமுக காரரா தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சொரணை இல்லாம இருக்கிறார், ஒரு விஷயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுல வேலுமணி அவர்களும் வந்து இவங்க ஆஹ் நம்ம எம்பி, ஆஹ் ஈரோடு எம்பி அவங்களும் வந்து பேசியிருக்கிறாங்க இந்த விஷயத்துல. பெண் எம்பி இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல வந்து எதிர்த்து பேசியிருக்காங்க. நிறைய காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து எப்படி பேச போச்சுன்னு சண்டையெல்லாம் போட்டாங்க. ஆனால் இதில் நடந்த ஒரு விஷயம், அவர் முதல்வர் வந்து இதை அதோட விட்டுடுங்கன்றார். ஆனால் dmk ஓட ஐடி விங் எந்த அளவுக்கு காமராஜரை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசுனாங்க. அதெல்லாம் சொல்லவே முடியாது. காமராஜரை வந்து அவர் தான் வந்து சிகரெட்டு, அவரு செயின் ஸ்மோக்கர், அவரால் வசதி இல்லாம இருக்க முடியாது, காசு கொடுத்து பணம் கொடுத்து தான் வாங்கினாங்க, லஞ்சம் வாங்கினாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காமராஜரை இன்ன வார்த்தை இல்லைன்னு எல்லாமே பேசுனாங்க. அப்ப அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இவங்க ரோஷமோ சொரணியோ இல்லாம அந்த கூட்டணியோட இருக்கணும்னா எந்த அளவுக்கு இவங்க மோசமா இருக்க முடியும், அதை நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சது. அவர் இன்னொன்னு, காமராஜர் வந்து இந்திரா காங்கிரஸை விட்டு தனியா போயிட்டார். இவங்களோட காங்கிரஸே இல்ல. ஒரு காலகட்டத்துல இந்த காங்கிரஸை காரி துப்பிட்டு அவர் தனியா வேற காங்கிரஸ் வந்து ஓன்னு ஆரம்பிச்சு அது தனியா போயிட்டார். இவங்களோட கிடையவே கிடையாது அவர். ஆனா அப்படி இருந்தாலும் காங்கிரஸ்ல வந்து இந்திரா காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு முழு காரணமே வந்து காமராஜர் ஐயா தான். அவர் தான் வந்து அது காரணம். அவரே பிரதமர் ஆயிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யாமல் இந்திரா அவர்களை வந்து கொண்டு வந்து பிரதமர் ஆக்குனது அவர் தான். பின்னாளில் அவர்கள் காட்டிய அந்த என்னது நன்றி கடனெல்லாம் நம்ம நிறையவே பார்த்தோம். எந்த அளவுக்கு அவரை கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. இது ஒரு புறம் இருக்க, காங்கிரஸ்காரர்களே அவரை எப்படியெல்லாம் நடத்தி நடத்தினார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனா இவங்க அதெல்லாம் பத்தி பேச மாட்டாங்க. ஆனாலும் உங்களுக்கான தலைவராக இருந்த ஒருவரை பற்றி இவ்வளவு கேவலமாக அந்த கட்சியில் இருக்கும் ஒரு மூத்த தலைவர், அது எம்பியா இருக்கிறார், அவர் ஏசி போட்டிருந்தாரு, அவர் ஏசி வேணும்ன்றதை கூட நம்ம மன்னிச்சிடலாம், சரி ஏசி தானே போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூட விட்டுடலாம். அதுக்கப்புறம் சில வார்த்தைகள் பேசுறாரு பாருங்க. அவர் மிசா அந்த மிசா காலத்துல வந்து அவரை இது ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, அவரை அரெஸ்ட் பண்ண வந்தாங்க, திருப்பதிக்கு ஓடி போயிட்டாரு, திருப்பதிக்கு போகும்போது கருணாநிதி அவர்கள் செய்ததாக இவர் சொல்றது, அதுக்கப்புறம் கருணாநிதியை பிடிச்சி நீங்க தான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும், அதெல்லாம் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாங்க. எப்படி க கருணாநிதி அவர்களும் சரி அவர் சார்ந்த கட்சியினரும் அன்றைக்கு காமராஜரை எவ்வளவு கேவலமாக பேசினார்கள், எப்படியெல்லாம் நடத்துனாங்கன்னு உலகத்துக்கே தெரியும். இதை எப்படி மறைக்க முடியும்? அவர் எப்படி கருணாநிதி அவரோட கையை புடிச்சுக்கிட்டு சொல்லுவாரு? ஒரு உண்மையான காங்கிரஸ்காரருங்க அவரு, ஒரு தேசிய கட்சி, ஒரு தேசியவாதி. அவர் மேல் ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர் தேசியத்தை என்றுமே விட்டு கொடுத்ததில்லை. அதுல அவர் மாற்று கருத்தே இல்லை. அவர் திமுகவுக்கும் அவருக்கும் என்றைக்குமே ஒத்து போனது கிடையாது. அவர் ஒரு சில தவறுகள் நடந்து இருக்கிறது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த தவறுகள் எல்லாம் வந்து அரசியலில் சகஜமாக நடக்கும் சில தவறுகள், தங்களுடைய கட்சிக்காகவும் தங்களுக்காகவும் சில சில பல முடிவுகளை எடுப்பாங்க. அது மாதிரி எடுத்திருக்காரே தவிர கருணாநிதி அவர்களின் கையை பிடித்துக் கொண்டு கெஞ்சினார் என்பதெல்லாம் வந்து அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு தான் சொல்ல முடியும். அதை படித்தவரான ஒரு எம்பி சிவா சொல்வது வந்து நம்மளால ஏத்துக்கவே முடியல. எப்படி அவரை வந்து எப்பயுமே நல்லா பேசக்கூடியவர், ஒரு அரசியல் ஆளுமை உள்ளவர், நல்ல படிப்பாளர், படித்தவர், பண்பாளர்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தா எவ்வளவு கேவலமா கீழே இறங்க முடியுமோ அவ்வளவு மோசமா இறங்கி இருக்கிறார். ஒரு படிச்சவங்க கூட எந்த அளவுக்கு மோசமாக மாறுவார்கள் என்பதற்கு எம்பி சிவா அவர்களுடைய அந்த பேச்சு வந்து நமக்கு வெட்ட வெளிச்சமா காமிக்குது. இது தவிர என்ன பண்றாங்க திமுக காரவங்க, உடனே அதை பிடிச்சு இவங்க காங்கிரஸ்காரங்க கேள்வி கேட்ட உடனே என்னவெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. ஆனா அதுக்கு காங்கிரஸ்காரர்கள் ஜோதிமணியும் சரி வேலுச்சாமி அவர்களும் வந்து பதிலடி கொடுத்தாங்க. ஆனா அந்த கட்சியின் தலைவராக இருந்த செல்வ பெருந்தகை ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் சூடு சொரணை எதுவுமே இல்லாம எப்படி இருந்திருக்காரு. காங்கிரஸ் கட்சி வந்து இன்றைக்கு திமுகவை சார்ந்துதான் இருக்கிறது. திமுகவின் மேல் சவாரி செய்து கொண்டிருக்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அந்த அளவுக்கு மோசமா இருக்கிறாங்க. திமுக ஐடி விங் வந்து இவங்களை வந்து காங்கிரஸ் நாங்க வெளியே அனுப்புறதுக்காக தான் இந்த பேச்சே பேசணும்னு வெளிப்படையாவே சொல்றாங்க. நீங்க போங்க, உங்களால எங்களுக்கு ஒண்ணும் பயனே இல்லை அப்படின்னு காரி துப்பாத குறையா வந்து பேசியிருக்காங்க. ஆனாலும் அவங்க அதை பத்தி கவலைப்படாம நாங்க எவ்வளவு காரி துப்புனாலும் நாங்க அதை தொடச்சிட்டு இதே கூட்டணியில இருப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் சிதம்பரம் அவர்களா, கார்த்தி சிதம்பரம், இவங்க எல்லாம் மூத்த தலைவர்கள்லாம் நிறைய பேர் ஒண்ணும் வாயே திறக்கல இதை பத்தி. எல்லாரும் அமைதியா இருந்துகிட்டாங்க. நீங்க என்ன பேசினாலும் நாங்க அங்கதான் இருப்போம். அதே மாதிரிதான் கம்யூனிஸ்ட் கட்சி, நீங்க வந்து இருபது கோடி ரூபாய் எங்களுக்கு கொடுத்தீங்க, ஆனா அவங்க எப்பயுமே போராட்டம் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்களையும் திமுகவோட தொண்டர்களும் ஐடிவிங்க காரி தான் துப்புறாங்க. உங்களால தானே எங்களுக்கு பிரச்சனை, நீங்க தான் போராட்டம் போராட்டம் சொல்லி எங்க இவ்வளவுக்கும் கம்யூனிஸ்ட்காரங்களை நிறைய இடத்துல போராட்டம் ஆரம்பிச்சு போராடவே விடல. இந்த ஆட்சியில் எந்த இடத்துலயுமே கம்யூனிஸ்ட்காரர்கள் போராட்டத்தை அனுமதிக்கவில்லை. எல்லாத்தையும் தூக்கி உள்ள புடிச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி விட்டுருக்காங்க. இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க காலில் விழுந்து கிடக்குறாங்க. காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கு ஆகாது. ஆனா திமுக என்னும் ஒரு கட்சி எப்படி அவங்களை எல்லாம் ஆட்டி படைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நம்ம விசிகா திருமாவளவன், அவர் வந்து சுயமரியாதை தலைவர். அவரு அவர் என்ன சொல்றாரு, விசிகாவே வளர்ந்திருக்கு திமுகவோட சேர்ந்த பிறந்தான் அப்படின்றாரு. அவருக்கு பிளாஸ்டிக் சேரை விட்டு வேற சேர் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. இருந்தாலும் ஆட்சியில பங்கெல்லாம் எனக்கு வேண்டாம், ஒரு எம்எல்ஏ பதவி, ஏன்னா அவருக்கு தேவை என்னவோ அதை கட்சி கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் பட்டியலின மக்கள் நிலைமை மாறி இருக்கா இவங்க இவங்களாலன்னு பார்த்தா இல்ல. இவர் பட்டியலின மக்களை வந்து உயர்த்துவதற்கு என்ன வாங்கி கொடுத்தார், என்ன செய்தார்? ஒண்ணுமே செய்யல. நிறைய இடங்கள்ல பட்டியலின மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இவர் மட்டும் சந்தோஷமா இருக்காரு, இவர் மட்டும் திமுக கிட்ட இருந்து பலனடைந்து கொண்டு இருக்கிறாரே தவிர பட்டியலின மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கோ அவர்கள் தொண்டர்களின் வாழ்க்கை வந்து வாழ்க்கையை மாற்றுவதற்கோ இவர் ஒரு ஆணிய கூட புடுங்கல. அப்படிதான் இருக்கு. அவரும் அந்த மாதிரி கேவலமா இருக்காரு. அப்புறம் மத்தவங்களை பத்தி நான் சொல்லவே தேவையில்லை. அப்படி அந்த கூட்டணியில இருக்க எல்லா கட்சியும் திமுகவோட காலை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விட்டுடாதீங்க எஜமானே அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் விழுந்து கிடக்குறாங்க. அது திமுகவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக நான் பார்க்கிறேன். அவங்களுக்கு எப்படி அவங்களை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியுது. எதை கொடுத்தா எப்படி அடிச்சா இவங்க இருப்பாங்கட்டு. கட்சிக்கு கட்சியில இருக்க தலைவரெல்லாம் அவங்க வாங்கி வச்சுட்டாங்க. கட்சி அப்புறம் அவங்க கட்ட காலடியில தானே கிடக்கும். அதனால இன்றைக்கு கூட்டணி என்று சொல்வதை விட அவர்கள் திமுக திமுகவின் கொத்தடிமைகள் அப்படின்னு வேணா நம்ம வச்சுக்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.